Hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ஒரு வேளை வந்து கஸ்டடி வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து முடிவடையும்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே வந்து தெரில. ஏன்னா வந்து 1 வீக் வந்து சொல்லிட்டு போனாங்க அந்த மேம் வந்து 1 வீக்கில் வந்து உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் வந்து வந்துருன்னு சொல்லிட்டு. ஆனால் 2 நாளில் வந்து ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு, எப்படிடா அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையே வந்து முடிஞ்சது, ரிப்போர்ட் வர்ற வரைக்கும் தான் நம்மளுடைய இடம் இங்கே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து இருந்தோம். ஆனால் இப்போ வந்து சுத்தமாக வந்து நம்மளை வந்து மதிக்கவே மாட்டாங்களே, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து நின்றுட்டுருக்க நம்ம மல்லி கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து, ஹேய் மல்லி, இந்த வீட்டை விட்டு நீயா வந்து வெளியே போறியா, இல்லை நான் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, நான் வந்து எதுக்காக வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போகணும், நீ முதல்ல யார் அதை வந்து சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவை வந்து பார்த்து கேட்குறாங்க. நான் யாரா, நான் இந்த வீட்டோட அடுத்த என்னது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து வரப்போகிறவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ரஞ்சிதா வந்து சொல்கிறாங்க. என்னது, நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து வரப்போறியா, யாரை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து வரப்போகிற, என் புருஷன் வந்து தான் இங்கே வந்து என்ன தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு, நீ வந்து என் புருஷனுக்கு வந்து ஆசைப்படுறியா அப்போ நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு, அதில் என்ன ஆசைப்படுறியா தோசைப்படுறியான்னு சொல்லிட்டு, ஆமாடி என் மாமா வந்து எனக்கு மட்டும்தான் வந்து வேணும், உன்னை வந்து நீ தான் தேவையில்லாமல் வந்து சென்ட்ரலில் வந்து பூந்து எல்லாத்தையுமே வந்து கெடுத்துட்ட, இப்போ ஒழுங்கு மரியாதையாக வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே வந்து ராஜியும் வந்துட்டாங்க கூட சேர்ந்து மிரட்டுறதுக்காக. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மிரட்டினா மல்லி வந்து அவ்வளோதான் முடிஞ்சதுரா கதை, மல்லியோட கதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய போச்சுங்க. அந்த இடத்துல வந்து அன்னபூர்ணி மட்டும் இருந்திருக்கணும். அவங்க ரெண்டு பேருக்கு வந்து பேய் ஓட்டியிருப்பாங்க. என்னது வீட்டை விட்டு வந்து வெளியே போகணுமா, நீங்கள் முதல்ல வெளியே போகணும், இது வந்து மல்லியோட வீடு, மல்லியோட வீட்டில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து அதிகாரம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இது வந்து உங்கள் வீடு கிடையாது, இது வந்து மல்லியோட வீடு, மல்லியோட வீட்டில் இருந்துட்டு நீங்கள் வந்து மல்லியை வந்து வெளியே போங்கன்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கு யார் வந்து அதிகாரம் கொடுத்தது, நடுங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து அந்த மாதிரி ஒரு ரூல்ஸை வந்து போட்டிருப்பாங்க கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்திருந்தா. ஆனால் இந்த இடத்துல வந்து அன்னபூர்ணி இல்லை அப்படின்றது தான் வந்து ஒரே ஒரு டிராபேக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி ஓகே, இப்போ வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளிட்டாங்க. வெளியே தள்ளினதும் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, ஐயோ என்னை வந்து யாரும் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆள் இல்லையே, நாதி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுவாங்க, கத்துவாங்க, கூச்சல் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டயும் வந்து சொல்லலைங்க. கரெக்டாக வந்து அடுத்த நாள் காலையில் வந்து வெளியே பிடிச்சி தள்ளினதுமே அந்த சமயத்தில் வந்து யார் வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து வந்துடுறாருங்க. அரவிந்த் வரவும் வந்து மல்லியை பிடிச்சி வெளியே தள்ளவும் ஒரே கூத்தாக இருக்குது பார்க்கவே, அந்த மாதிரி இருந்ததுங்க. அந்த மாதிரியான ஒரு சமயத்தில் வந்து எப்படி வந்து இவங்களுக்கு வந்து மல்லியை வந்து தூக்கி வந்து வெளியே வந்து போட தகுதி வந்துச்சு, திறமை வந்துச்சு, தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க வருதுங்க. சரி ஓகே, கரெக்டாக வந்து அரவிந்த் வந்து வந்துட்டார். இப்போ வந்து அரவிந்த் வந்து வேலையே இல்லாமல் தான் ஏதோ ஒரு வேலை வந்து கிடைச்சிதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீட்டுக்கு வந்தார். ஆனால் இந்த வீட்டில் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கே வந்து டென்ஷன் ஆகிடுச்சிங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து நீங்கள் ஒன்றும் இருக்க தேவையில்ல, நீங்கள் வாங்க நம்ம வீட்டுக்கு வந்து போகலாம், நீங்கள் நம்ம வீட்டில் இருங்க, நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கீங்களோ இருங்க, அது வரைக்கும் வந்து நான் வந்து உழைச்சி உங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறேன், எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து ஏற்கனவே வந்து நிறைய நல்லது வந்து பண்ணியிருக்கீங்க, மறுபடியும் வந்து நான் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சிருக்குல்ல, அந்த சான்ஸை வந்து கண்டிப்பாக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்கிறாரு. இல்லை அரவிந்த், இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நான் வந்து என்ன தான் அழுந்தாலையும் புழுதாலையும் என்னை வந்து அடித்தாலையும் துரத்துனாலையும் வந்து எனக்கு புகுந்த வீடு தான் வந்து என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், உங்களை தான் கழுத்தை பிடிச்சே வந்து வெளியே தள்ளிட்டாங்களே, போடி அயோக்கிய ராஸ்கல் அப்படின்ற மாதிரி வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எங்கே தான் வந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்கிறாருங்க. சரி ஓகே, நம்ம மல்லி வந்து எப்பயாச்சும் வந்து அரவிந்த் சொல்கிற பேச்சை வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து கேட்க மாட்டாங்க. வெண்பாவை நினச்சாதான் எனக்கு வந்து இப்போ கூட வந்து கஷ்டமாக இருக்குது. வெண்பா வந்து நான் இல்லாமல் வந்து சரியாக சாப்பிடுவாளா தூங்குவாளா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. அவளை நினச்சி தான் வந்து நான் வந்து கஷ்டப்படுவேனே தவிர மற்றபடி இவங்க பண்ணதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு கஷ்டமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.